எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, கமலஹாசன் அப்படின்ற அந்த ஒற்றை பெயர் வந்து கிட்டத்தட்ட 25 நாட்கள் மேலே தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ அவங்க ஏதாவது ஒரு விஷயம் வந்து போடும் பொழுது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அப்படின்ற பேர் ஹேஷ்டேக்கில் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ளூட் பண்ணிடுறாங்க. ஏன்னா டெய்லி வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு இப்போ ஏதாவது ப்ராடக்ட் ப்ரொமோஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் அவருடைய பேரை போட்டு கமலஹாசன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு அந்த ப்ரொமோஷனை தாண்டி இவங்க போடுறது அப்படிங்கிறதும் தான் ஒரு ப்ரொமோஷன் வந்து கொடுக்குது. அதனால தான் தொடர்ந்து கமலஹாசன் அப்படின்ற அந்த ஒற்றை மனிதனால் இவ்வளோ தூரம் வந்து ஒரு ப்ரொமோஷனில் வந்து இருக்க முடியுது. ஸோ ஒரு தேடுற ஒரு ஸ்டாராக, அதாவது இந்தியாவே வந்து பார்த்தீங்கன்னா தேடுற ஒரு ஸ்டாராக சோஷியல் மீடியாவில் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ படத்தில் சொன்ன மாதிரி கம்பேக் இண்டியன் ஒரு இது போட்டால் கூட ஹேஷ்டேக் உடனே ட்ரெண்ட் ஆகுது. கோ பேக் இண்டியன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் போட்டாலும் ட்ரெண்ட் ஆகுது. கமலஹாசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக் போட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு ட்ரெண்டிங் ஆகுது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. சரி, இந்தியன்2 நெகட்டிவ் ரிவ்யூஸை தாண்டி படம் வந்து எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ நமக்கு ரெண்டாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் வந்து வந்துருச்சு. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸை வந்து சூறையாடிட்டார் கமல் சார் அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸு. ஸோ டே 1, டே 2, டே 3 இந்த மூன்றும் வந்து கம்பைன் பண்ணி கிட்டத்தட்ட கமல் சாருடைய படம் 3 நாட்களில் 200 கோடிக்கு கிட்ட வந்து கலெக்ஷன் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் டே 2 நம்ம கையில் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாட்டில் 32 கோடி ரூபாய் கலெக்ஷன். ஸோ முதல் நாள் 17-18 கோடி ரூபா வந்து எடுத்தது. இப்போ இரண்டாம் நாள் ஸோ கொஞ்சம் தோய்வு அடைஞ்சிருக்கு, 14 கோடி ரூபா தான் கலெக்ஷன் வந்து ஏறி இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் it's a good numbers after இவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூஸ் அப்படிங்கிறது. கர்நாடகா வேறு லெவலில் போயிட்டுருக்குங்க, 9 கோடி ரூபா. ஸோ கர்நாடகா பாரதியடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, சாரி தெலுங்குல பாரதியடு, கர்நாடகாவில் ஒரு டப்பிங் தான் வந்து விட்டுருந்தாங்க. பட் அது இருந்தும் இவ்வளோ தூரம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னா அது வந்து வேறு லெவல். ஸோ தெலுங்கு தமிழுக்கு அடுத்தபடியாக வேறு லெவல் கலெக்ஷன், கிட்டத்தட்ட நல்ல ஒரு ஹைக். 10 கோடி இருந்துச்சு நேற்று, இன்றைக்கி 20 கோடி, 10 கோடி ரூபா. ஸோ டபுள் மடங்கு வந்து அடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ கர்நாடகாலையும் வந்து 3 கோடி வந்து ஏறி இருக்குது. ஸோ கர்நாடகாவில் 9 க்ரோர்ஸ். கேரளாவில் கொஞ்சம் ஏமாற்றம் தான். எப்பயும் கமல் சாருக்கு ஒரு ஓப்பனிங் அங்கே வந்து இருக்கும், அது வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு. பட் ரொம்ப ட்ராப் ஆகலை, ஒரு 10 கோடி வந்திருக்கணும், 7 கோடி தான் வந்து வந்திருக்கு 2 நாளில். ஸோ அது கொஞ்சம் ட்ராப் தான். அடுத்து ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, ஹிந்தி இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து அது ஒரு 5 கோடி ரூபாய் வந்திருக்கு. சரியா, ரெஸ்ட் ஆஃப் the India. அடுத்து ஓவர்சீஸ். ஸோ ஓவர்சீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 36 கோடி ரூபாய் வந்து வந்திருக்கு இது வரைக்கும் கலெக்ஷன். ஸோ எல்லாம் கணக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 32, 9, 20, 7 + 5 + 36. ஸோ கிட்டத்தட்ட 106லேருந்து 110 கோடி ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக இந்த படம் வந்து அடிச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி. இது வந்து கரெக்டான ஃபிகர்ஸ் கிடையாது. பட் 110 மேலேயும் போகலாம், 106லேருந்து 110 அதை தாண்டியும் போகலாம். ஸோ மினிமம் 106 வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ 100 கோடி அசால்ட்டாக வந்து அடிச்சிருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் இதை கூட்டி பார்த்தாலே தெரியும். 32 ஒரு 9 கூட்டினா 41, அடுத்து ஒரு 20, 51, 61, 61 ஒரு 7, 61 ஒரு 7, 68, 68 ஒரு 5, 68, 70, 73, 73 ஒரு 36. ஸோ கிட்டத்தட்ட வந்துருச்சு, 109 கோடி வந்துருச்சு. ஸோ நான் போட்ட கால்குலேஷன் வந்து கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ 106லேருந்து 110 கோடி ரூபாய். இது வந்து ஒரு மேஜரான ஒரு கலெக்ஷன் கண்டிப்பாக வந்து சங்கர் சாருக்கும் கமல் சாருக்கும் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். பட் not the பயங்கர நம்ம கிராண்டியரான ஒரு ஓப்பனிங் இருக்கும்னு நினச்சோம்ல, அந்த மாதிரி வந்து எல்லாரும் இந்த படத்தை பயங்கரமாக கொண்டாடலை அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸை தாண்டி இந்த படம் இந்த அளவுக்கு கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது வந்து வேறு லெவல். ஸோ வேர்ல்டு வைடில் 300 கோடியிலேருந்து 400 கோடி வரைக்கும் இந்த இந்தியன்2 வந்து ஃபைனல் ஃபிகர் வந்து இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். இன்னொன்று, கமல் சாரோடைய பேச்சை வந்து முன்னாடி சங்கர் சார் கேட்காம ஆடியன்ஸோடைய ரெஸ்பான்ஸை வந்து பார்த்துட்டு ஆஹா அப்போ குறைக்கணும்டா படத்தை அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து வெட்டி எரிஞ்சிட்டாங்க. 20 நிமிஷம் சீனு. இன்றைக்கி படம் பார்க்குறோம், சும்மா தீயாக போகுது. நானே வந்து இன்றைக்கி படம் பார்த்துருந்தேன், பார்க்கும்போது சரியான ஸ்பீடு. ஸோ இது ஆடியன்ஸை புதுசாக வர்றவங்கள கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வேர்ட் ஆஃப் மவுத் வந்து பேச வைக்கும். இந்த ட்ரிம்டு வெர்ஷன் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள் படம் பாருங்கள் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஸோ அதனால் இது வந்து இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும். அதே மாதிரி சங்கர் சாருக்கு கமல் சார் ஒரு உத்தரவே போட்டாராம், இந்தியன்3 நீங்கள் வந்து திருப்பி 3 மணி நேரம் எடுக்கிறேன், நான் ரியாலிட்டியை காட்டுறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இழுக்காமல் இதே மாதிரி 2.5 மணி நேரம் கட்டு நீங்கள் பண்ணி பர்ஃபெக்டாக இந்த படத்தை வந்து நம்ம முடிக்கணும். ஸோ இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் ஏற்கனவே பேச்சு கேட்டிருந்தீங்கன்னா ஓகே அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரஜினிகாந்துக்கு வந்து கமல் சார் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், படையப்பாக்க 2 இன்டர்வல் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னு லூஸ் மாதிரி பண்ணாதீங்கடா, ஒரே படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னோடனே அது பயங்கர ஹிட் அடிச்சிருச்சு. இதே அந்த தப்பை வந்து இங்கே இந்தியன்2 அண்ட் 3க்கு வந்து சங்கர் சார் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்தியன்2 இந்த தாத்தா வந்து கம்பேக் ஆகி கோ பேக்கு அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது கைதாகி வெளியே போய் கரெக்டாக சேனாபதியோடைய கேரக்டரை இன்ட்ரோலில் அப்படி சொல்லி அடுத்து இன்ட்ரோல் பிளாக் மேலே எஸ்ஜே சூர்யா கமல் சாருக்குள்ள அந்த காம்பினேஷன் அந்த ஃபைட்டு அப்படி போய் கடைசி வந்து தாத்தா என்ன பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி முடிச்சிருந்தாங்க அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க, இந்தியன் 3, இந்தியன் 2, இப்போ இந்தியன் 3 வந்து வர்றதுனால இப்போ முன்னாடி தான் சொல்கிறேன். இந்த மாதிரி வச்சுருந்தாங்கன்னா இந்தியன் 2 வேறு லெவலில் ஒரு ஹிட் அடிச்சிருக்கும், கண்டிப்பாக 1000 கோடி ரூபாய் வந்து அடிச்சிருக்கும் அப்படிங்கிறது தான். அந்த ஒரு விஷயத்தில் சங்கர் சார் வந்து சறுக்கி விட்டார். ஏன்னா கமல் சார் சொல்கிற விஷயத்த கேட்கணும், கேட்காம இருந்திருக்கார் அப்படின்றனால இந்தியன் 3க்கு நீ பாட்டு என்னத்தையாவது பண்ணிடாத, கரெக்டாக 2.5 மணி நேரம் ஷார்ப் கட்டு, ஸோ படம் எங்கேயும் ஜம்பு கிம்புலாம் இருக்கக்கூடாது, பக்காவாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அதிரடி உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பிச்சிருக்காப்புல. ஸோ இப்போ கொஞ்சம் விஎஃப்எக்ஸ் போர்ஷன் மட்டும்தான் இருக்குது. ஸோ 6 மாதத்தில் வந்து வெளியாயிரும். 2025 பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா. அடுத்து ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் மேலே அதிகமான ஒரு பற்று வந்து வச்சிருக்காரு. பட் ரஜினி ரசிகர்கள் அப்படி வந்து கண்டிப்பாக இல்லை. அது வந்து பெரிதும் ஏமாற்றமாக இருக்குது. அதுவும் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தோற்கணும் அப்படின்ற மாதிரி வந்து வரிஞ்சு கட்டி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய சில கோமாளித்தனத்தை வந்து பார்த்தீங்கன்னா தோலுரிக்கும் முறை எஸ்ஜே சூர்யா வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. நீங்கள் இப்படியே கதறிட்டு இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்ட போஸ்ட் எடுத்து ஷேர் பண்ணி பாக்ஸ் ஆஃபீஸில் தெரிக்குதுடா அந்த படம் அப்படின்ற மாதிரி மறைமுகமாக ரஜினி ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கியிருக்காரு. ஸோ எதுக்குடா இந்த பொழப்பு, மானங்கட்ட பொழப்பு அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் வந்து கேட்க தோணுது. ஸோ இது ஒரு விஷயம். அடுத்து நிறைய டேரக்டர்ஸ் வந்து இந்த படத்தை பார்த்து விட்டு பாராட்டியிருக்கிறார்கள். அது லோகேஷ் கனகராஜ் ஒருத்தர், கார்த்திக் சுப்புராஜ், இந்த மாதிரி ஏகப்பட்ட டேரக்டர்ஸ் ப்ளஸ் ப்ரொடியூசர்ஸ் இந்த மாதிரி ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. லோகேஷ்லாம் வந்து ரொம்ப டெடிகேஷனாக வந்து கமல் சார் அந்த கிராஃப்ட்டுக்கான ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்காரு. சங்கருடைய விஷன், கார்த்திக் சுப்புராஜ்லாம் வந்து கமலஹாசன் அவர்களுக்கும் எஸ் ஜே சூர்யாவுக்கும் ஃபேஸ் ஆஃப் பார்க்கணும், எனக்கு இந்தியன் 3 பயங்கரமாக இருக்குது, இந்தியன் 2ல் அவருடைய விஷயம் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்தியன் 3 எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து குக் வித் கோமாளியோட இன்றைக்கி எபிசோட் வழக்கம் போல் இன்றைக்கி எபிசோட் கொஞ்சம் வந்து அப்படியே டல்லு தாங்க. என்னடா அது இவ்வளோ தூரம் வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருந்துச்சு நேற்று எபிசோடில். இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜா அட்வான்டேஜ் எடுத்து கொஞ்சம் மாற்றி விட்டாங்க. அப்படி இருந்தும் பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பண்ணியிருந்தாங்க இன்றைக்கி. ஸோ பூஜா ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து இழந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். அட்வான்டேஜுக்கு வந்து புகழ் கூட சேர்ந்து அவர் தான் வந்து ஐடியா கொடுத்தாரு. அந்த ஆனியன் ரிங்ஸ் மாதிரி வந்து யார் அதிகமாக பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து அட்வான்டேஜ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப் ஃபைட் வந்துட்டு கடைசி புகழும் பூஜாவும் வந்து அட்வான்டேஜும் எடுத்து திருப்பியும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து சுஜிதா அண்ட் பிரியங்காவை கை வைக்காமல், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் ஸ்ட்ராங்கு. இதில் வந்து கேம் எப்படி அப்படின்னா போக போக டஃப்பாக இருக்கும் அப்படிங்கிறப்ப அவங்க வன்மமாக இருந்தாங்கன்னா வன்மம் இல்லைன்னா என்ன, நீ உன்னுடைய திறமையை காட்டணும் அப்படின்னா யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அவங்கள தூக்கணும். அதை விட்டு இர்ஃபானையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொருத்தர் இருப்பார்ல, பேர் எனக்கு டக்குன்னு வரல, குரேஷி கூட அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மாற்றி விட்டாங்க. இவருக்கு வந்து பிரியாணி இருந்தது இர்ஃபானுக்கு, அவருக்கு மீன் குழம்பு வந்துட்டு இவருக்கு வந்து பிரியாணி தூக்கிட்டு போட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவங்க வந்து அதில் சமைக்கிறாங்க அப்படின்ற அது ஒரு விஷயம். ஸோ அது வந்து சொதப்பிட்டாங்க மீன் குழம்ப. நான் சொன்னேன்ல இந்த குரூப் குறைஷி அண்ட் அந்த குக்கு. ஸோ அவங்க தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சர் ஜோனுக்கு வந்து போனாங்க. ஸோ இந்த பூஜாவும் புகழும் பண்ண அந்த தப்பு அட்வான்டேஜில் வந்து யூஸ் பண்ணாமல் அந்த சுஜிதாவையும் பிரியங்காவையும் மாற்றிருக்கலாம். அப்படி பண்ணாமல் விட்டதுனால பிரியங்கா மீண்டும் ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மார்க்கை வந்து பதிக்கிறாங்க. ஸோ அவங்க தான் இன்றைக்கி செஃப் ஆஃப் the week வந்து வாங்கினாங்க அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு டாப் 2 எழுதி வச்சுக்கோங்க, சுஜித்ரா அப்புறம் சுஜிதா அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரியங்கா. அந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக அவங்க வந்து டாப் 3க்குள்ளே இருப்பாங்க அந்த ரெண்டு பேரில். ஸோ மேபி டாப் 3க்குள்ளே அவங்க ரெண்டு பேருமே போகிறதுக்குனாலும் வந்து ஆச்சரியம் வந்து இல்லை அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த ஜோயா திருப்பி திருப்பி இந்த தமிழை வந்து கொலை பண்ணுறேன் அப்படின்ற பேரில் தாமுவை வந்து பார்த்திங்கன்னா கொன்னுடுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் தவிர்க்கலாம். புகழ் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப ட்ரமாட்டிக்காக பண்ணிட்டு, ஏன்னா இன்னும் 2 வாரம் வரல. ஸோ இந்த வாரம் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு ஆட்டிடியூட் காட்டுற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அது அப்புறம் வழக்கம் போல் ஃபன்னு வந்து இன்றைக்கி எபிசோடில் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படிங்கிறது தான். மற்றபடி இன்றைக்கி டேஞ்சர் ஜோனுக்கு குறைஷி மற்றும் அந்த குக்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா செஃப் ஆஃப் the week வந்து பிரியங்கா வாங்கினாங்க அப்படிங்கிறது தான் ஹைலைட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.